நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
பல்லடத்திற்கு வணக்கம். வணக்கம். உங்கள் தொகுதியில் இந்த 10,000 பவர் லூம்ஸ் இருக்கிற இடத்துல முதலாளியும் தொழிலாளியும் சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியாம ரெண்டு பேரும் போட்டுட்டு இருக்கிறத விட அதுல மத்தியஸ்தம் பண்ண வேணாம். ஊடால பூந்து ஆப்பு வச்சதே ஜிஎஸ்டி தான். அதுதான் ப்ராப்ளம். முதலாளியும் செய்ய முடியாம தொழிலாளியும் கேட்க முடியாம இருக்கக்கூடிய நிலைக்கு உங்களை ஆளாக்கியது அந்த ஜிஎஸ்டி தான். இதெல்லாம் மாத்த குரல் கொடுக்கணும். கவுன்சில் ஒன்று இருக்கு தனியா, ஆனா அங்கேயும் போய் பல பேர் குரல் கொடுக்கணும்னா சிறு துளி பெருவெள்ளமாகும். அதற்கு இந்த எம்பி கூட்டம் உங்களுக்கு தேவை. அதில் முக்கிய நபர் உங்க ஊருக்காரர், உங்க கஷ்டங்கள் தெரிந்தவர் டாக்டர் மகேந்திரன் அவர்கள். இவர் மனிதர். இந்த முகத்தை ஞாபகம் வச்சுங்க. இது சின்னம். இன்னொன்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க இந்த 8 வழிச்சாலையை பத்தி. தெரியுமா உங்க எல்லாருக்கும்? செல்லாது, நிலத்தை கையகப்படுத்தினது செல்லாது. அது நமக்கும் பொருந்தும். 8 வழிச்சாலை, 9 வழிச்சாலை எது வேணா போடுங்க, ஆனா இருக்கிற சாலையில போடுங்க. விவசாயம் நடந்துட்டு இருக்கிற இடத்தெல்லாம் ஆக்கிரமிச்சு வேற யாரோ கான்ட்ராக்டருக்கு காசு கொடுக்குறேன்னு நீங்க ஒத்துக்கிட்ட திட்டத்திற்காக எங்களை பலி வாங்காதீர்கள் என்பதையெல்லாம் எடுத்து சொல்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குரல் வேண்டும். டாக்டர் மகேந்திரன் இதையெல்லாம் சண்டை போட்டு வாங்கி கொடுப்பார் உங்களுக்கு. இது நடக்கும். பரம்பிக்குளம் ஆழியார்ல இருந்து இங்கேயும் தண்ணி வரணும்னு சொல்லக்கூடிய ஒரு அழுத்தமான குரலாக உங்களுக்கு டெல்லியில் கேட்கும். டாக்டர் மகேந்திரன் உங்கள் பிரதிநிதி. இது உங்கள் சின்னம். இதை கலக்கம் இல்லாமல், தயக்கம் இல்லாமல், எந்தவித மயக்கமும் இல்லாமல் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா நாளை நமதே.